ஸ்ரீ முருகப்பா பஞ்சலோக சிற்ப கலைக்கூடம். எங்களிடம் ஆலயங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பஞ்சலோக சிலைகளும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆர்டரின் பேரில் மலிவான விலையில் செய்து தரப்படும். கான்டாக்ட் 8973961010.
சசிகலாவின் சுற்றுப்பயணம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சென்னையில் தலைமை அலுவலகத்தில் நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் இபிஎஸ் அவர்கள். இந்த ரெண்டு சம்பவங்களும் நடந்துட்டு இருந்த வேலையில் பல விஷயங்கள் வந்து நடந்திருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தலைமை அலுவலகத்தில் நிர்வாகிகளுடைய முக்கிய ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. தொகுதி வாரியாக, நாடாளுமன்ற தொகுதி வாரியாக எல்லா நிர்வாகிகளிடம் ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. ஆனால் இந்த ஆலோசனை கூட்டம் நடக்கும் பொழுது திமுகவுக்கு சொம்பு தூக்கக்கூடிய மிக முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லாமே அவங்களுடைய யூகத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தியை, ஒரு பொய்யான வதந்தியை பரப்பி விட்டாங்க. ஸோ இந்த மாவட்ட நிர்வாகிகள் இதை சொன்னாங்க, அப்படி சொன்னாங்க, இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நிகழ்வின் போதும் வந்து ஒரு பொய்யான வதந்தியை ஒரு செய்தியாக பரப்புனாங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அவங்கள சசிகலாவை சேர்க்கணும், ஓபிஎஸ்ஐ சேர்க்கணும், டிடிஏவை சேர்க்கணும், ஸோ தோல்விக்கு இதுதான் காரணம், அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய செய்திகள், பொய்யான செய்திகள் வதந்தியாக வலம் வந்தது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் குறிப்பாக இந்த நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் அப்படின்றது எதற்காக நடைபெற்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஸோ கட்சியினுடைய உட்கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்காக கட்சியில் சில இடங்களில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை வந்து சரி பண்ணணும், கட்சியை மேலும் வந்து வலுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக மட்டுமே இந்த ஒரு நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தப்பட்டிருக்கு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை சரி செய்யறதுக்காக என்ன பண்ணணுமோ வந்து அந்த வேலையை இபிஎஸ் அவர்கள் செஞ்சிருக்காரு. ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து தென் மாவட்டங்களில் நிறைய இடங்களில் வந்து டெபாசிட் இழந்திருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. ஸோ அதுக்கு அவர் சொன்ன ஒரு பதில் அப்படின்றது, பலவீனமாக இருக்கா, பலப்படுத்திடுவோம் அப்படின்னு ஒரே வார்த்தையில் அந்த ஒரு விஷயத்தை முடிச்சார். ஸோ அதற்கான வேலையை தான் வந்து இப்போ அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ தென் மாவட்டங்களில் எந்தெந்த இடத்தெல்லாம் வந்து கட்சிக்குள்ள இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கோ அதை சரி பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு நிர்வாகிகளுடைய கூட்டம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது ஒரு நமக்கு கிடைத்த ஒரு செய்தி. ஸோ இந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் முக்கியமாக பேசப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, கூட்டணி, ரெண்டாவது வந்து அவர்களை இணைக்கணும், இவர்களை இணைக்கணும், அவரை சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி. மூணாவது விஷயம் வந்து அதிமுகவினுடைய ஓட் பேங்க், அதாவது இந்த வாக்கு வங்கின்றது எப்படி நம்ம அதிகப்படுத்தணும், அதை தாண்டி வந்து கட்சியில் இருக்கக்கூடிய உட்கட்சியில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள். ஸோ இதை தான் வந்து முக்கியமான பிரச்சனைகளாக பார்க்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்குமே வந்து எப்படி பண்ணலாம், எப்படி ஃபேஸ் பண்ணலாம், இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எல்லா விதமான ஆலோசனைகளும் இபிஎஸ் அவர்கள் கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த மொத்தமாக எல்லா நாட்களிலும் எல்லா நிர்வாகிகளிட்டும் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது, கட்சியில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, கட்சியில் அனைத்து நிலை நிர்வாகிகளும் ஒற்றுமையாக இருக்கணும், ஒருங்கிணைந்து செயல்படணும். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் இபிஎஸ் அவர்கள் வலியுறுத்தியிருக்காரு. அதை தாண்டி வந்து கழகத்தில் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அப்படின்ற மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதையுமே பொருட்படுத்தாமல் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு வேலை செய்யணும் அப்படின்றத மட்டுமே இபிஎஸ் அவர்கள் வலியுறுத்தி இந்த ஒரு மீட்டிங்கை கொண்டு போயிருக்காரு அப்படின்றதான் நமக்கு கிடைத்த ஒரு செய்தியாகவும் இருக்குது. ஆனால் இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நிறைய போலியான விஷயங்களையும் வதந்தியான விஷயங்களையும் வந்து பரப்பி விட்டாங்க. ஸோ இபிஎஸ் அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை இணைக்கணும், அப்புறம் சசிகலாவை இணைக்கணும், டிடிவியை இணைக்கணும், தோல்விக்கு இதுதான் காரணம், கூட்டணி வைக்கல, ஸோ அதன் பிறகு அது இதுன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான் கிளப்பி விட்டாங்க அப்படின்றதுல மாற்றுக்கிறதே இல்லைங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது அரசியல்லேருந்து விலகிட்டேன் அப்படின்னு சொன்ன சசிகலா அவர்கள் இப்போ திடீர்னு சுற்றுப்பயணம் கிளம்பியிருக்காங்க. ஸோ இந்த சுற்றுப்பயணம் அப்படின்றது அதிமுகவிற்கு எந்த அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கும் பொழுது எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த போவதில்லை அப்படின்றது கள நிலவரமாகவும் இருக்குது. ஸோ சசிகலாவுடைய சுற்றுப்பயணம் அப்படின்றது அது வந்து ஒரு சுற்றுலா பயணம் அப்படின்ற மாதிரி இருக்கு அப்படின்னு ஆர்பி உதயகுமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. கறந்த பால் வந்து மடி புகாது. ஸோ வெளியில் ஏற்றப்பட்டவங்க வெளியேற்றப்பட்டவங்க தான், அவர்களை உள்ளே இணைக்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் முகாந்தரவும் கிடையாது அப்படின்னு திட்டவட்டமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. அதில் வந்து இபிஎஸ் அவர்கள் ரொம்ப தெளிவாக ஸ்ட்ராங்காக இருக்காரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியுதுங்க. கட்சியினுடைய உட்கட்டமைப்பை வந்து எப்படி வலுப்படுத்தலாம் அப்படின்றதுல தான், மேலும் வலுப்படுத்தலாம் அப்படின்றதெல்லாம் இபிஎஸ் முழு கவனத்தையும் செலுத்திட்டு இருக்காரு. அவருடைய கவனம் முழுக்க முழுக்க 2026 நம்ம எப்படி சந்திக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து முழுக்க முழுக்க அவருடைய செயல்பாடுகளும் இருக்குங்க. அதை தாண்டி வந்து துண்டு பிரச்சாரம் வந்து தமிழகம் முழுக்க வந்து அதிமுகவால் கொடுக்கப்பட்டு இந்த திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய கொடுமைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒரு பக்கம் சேர்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மூமெண்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இது அதிமுகவினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே வந்து 26 நோக்கி தான் இருக்குது. அவங்களுடைய களப்பணி அப்படின்றது களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இது மாதிரி பொய்யான வதந்தியான செய்திகளை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பரப்புவதால் அப்படி பரப்புனா தான் அவங்க பழப்பு ஓடும் அப்படின்றதும் ஸோ ஒரு வேலையாக இருக்குது. அதனால் அதை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. திமுகவுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி திமுக ஆதரவின் பேரில் அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அவப்பேரை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் நீங்கள் களத்தில் இறங்கி செயல்படுங்க அப்படின்ற மாதிரி இபிஎஸ் அவர்களும் எல்லாத்துக்கும் ஒரு அறிவுரையை கொடுத்து வழி அனுப்பிச்சிருக்காரு. நேற்று அதனுடைய நிர்வாகிகள் கூட்டமும் நிறைவடைஞ்சிருக்கு. இதுதாங்க செய்தி. உப கிளம்புறது நான் சதீஷ் பா.